யார் கண்ணோ பட்டதனால்தான்.
ஆம், பட்டிருக்கும். இரண்டு மாத குழந்தை எத்தனை முறை செத்து பிழைக்கிறது. நாம் நாளை நம் குருதேவரிடம் போகலாம். அவரிடமே கேட்கிறேன், நம் குழந்தையின் ஜாதகப்படி என்ன கோளாறு என்று. நாளும் கோளும் நல்லபடி அமையாவிட்டால் இதேதான்.
குறை தீர்க்கும் குழந்தை. குறை தீர்ப்பவனை குறைப்படுத்தும் சக்தி எந்த கோளுக்கும் இல்லை.
பிறகு ஏன் இப்படிப்பட்ட ஆபத்து வருகிறது என் பிள்ளைக்கு? குருதேவா, தினமும் ஒரு கண்டம். இந்த கண்டம் நீங்க வழிதான் என்ன? என் பிள்ளையின் ஜாதகம் எழுதியது நீங்கள்.
தேவி யசோதா, காலத்தை வென்றவனுக்கு எவன்தான் ஜாதகம் எழுத முடியும்? உண்மையில் இவன் பிறவியற்றவன். இவன் யார், இவன் ஜாதகம் எப்படி என்று யாராலும் சொல்ல முடியாது. அம்மா, உனக்கு இவன் தன்மை யாரென்ற உண்மை அறிய முடியாது. இவன்தான் நம் அனைவர் உள்ளத்திலும் இருப்பவன். அங்கிங்கெனாதபடி எங்கும் இருப்பவன்.
குருதேவா, இறைவனை பற்றி இந்த விளக்கம் கேட்டதுண்டு. எங்கும் இருக்கும் இறைவன் நம் இதயத்திலும் வாழ்பவன். எல்லா உயிரும் இறைவனின் வடிவம். பெற்ற தாயும் இறைவன், சொல்லும் குரு இறைவன், இந்த என் குழந்தையும் இறைவன். முனிவரே, ஈன்றெடுத்த தாயின் மனது பிள்ளைக்காக துடிக்குமே தவிர தூங்காது என்று அச்சம் மிகுந்துவிட்ட எனக்கு உங்கள் பேச்சு அமைதி தராது. குலம் காக்கும் குருவே, எங்களுக்கு யார்தான் வழிகாட்டுவார்கள்? தாயின் வேதனை தங்களுக்கு தெரியும். மனம் விட்டு சொல்கிறேன், இதெல்லாம் பூதத்தின் வேலை. என் குழந்தையை பழக்க அதுதான் இப்படியெல்லாம் நடக்கிறது. ஒரு தாயின் உள்ளம் தவித்து புலம்புவதை கேளுங்கள். என் பிள்ளைக்கு நல்லது செய்யுங்கள், ஒரு பரிகாரம் சொல்லுங்கள்.
நல்லதம்மா, நீ சொன்னபடியே இதற்கு பரிகாரம் செய்யலாம். எல்லாம் அவன் செயல்.
ॐ सहस्रशीर्षा पुरुषा सहस्राक्षा सहस्रपात् स भूमिग्वं विश्वतो वृत्वा अत्यतिष्ठद्दशाङ्गुलम्। पुरुषे वेदं सर्वं यदभूतं यच्च भाव्यम् उतामृतत्वस्येशानो यदन्नेनातिरोहति। एतावानस्य महिमातो जायांश्च पूरुषाः पादोऽस्य विश्वभूतानि त्रिपादस्य अमृतं दिवि। त्रिपादूर्ध्व उदयत् पुरुषः पादोऽस्येहा भवत् पुनः तस्माद्विराडजायत विराजो अधिपुरुषः। जायांश्च पुरुषः पादोऽस्य विश्वभूतानि त्रिपादस्य अमृतं दिवि।
இறைவா, தங்கள் லீலையா இது? சாண்டில்ய முனிவரை புருஷ சுக்தம் சொல்ல வைத்து அமைதியாக ரசிக்கிறீர்களோ?
त्रिपादूर्ध्व पुरुषः पादोऽस्येहा भवत्
ராதே, புருஷ சூக்தம் எனக்கு பிடித்தது. இது பிரம்மதேவனே தந்தது.
तस्माद्विराडजायत विराजो अधिपुरुषः।
இறைவா, யாருக்கு உத்தம நிலை ஏற்பட இருக்கிறதோ அவர்களுக்கு உங்கள் மூலமாக மரணம் ஏற்படுமாமே.
உங்களால் மரணம் அடைந்தவர்கள் எல்லாம் பரமநிலை அடைந்து விடுகிறார்கள். அந்த கொடியவன் உத்கஜன் அப்படி என்ன புண்ணியம் செய்து விட்டான்? எதை காரணமாக வைத்து உங்கள் திருவடியில் சேர்த்துக் கொண்டீர்கள்?
அவன் புண்ணியமே செய்யவில்லையே.
பிறகு
அன்புமிக்க எனது பக்தர் மகரிஷி லோமசரின் வாக்கு தவறாதென்று காட்ட அவனுக்கு நல்ல கதி தந்தேன்.
அது எப்படி?
சாக்ஷுச மன்வந்தரத்தில் அசுரராஜன் ஹிரண்யாட்சனை அழிக்க நான் வராக அவதாரம் எடுத்தேன். கடலுக்கடியில் பதுக்கப்பட்ட பூமியை வெளியே கொண்டு வந்தேன். இந்த உத்கஜன் அந்த ஹிரண்யாட்சனுக்கு பாசமிக்க பிள்ளை. உத்கஜனுக்கு அவன் உடல் மீது அபார நம்பிக்கை. முனிவரின் ஆசிரமங்களை பாழ்படுத்துவதே அவனுக்கு விளையாட்டு. அன்று முனிவர் லோமசரின் ஆசிரமத்தில் அகம்பாவத்தால் அந்த அரக்கன் நாசவேலையில் இறங்கினான். முனிவருக்கு மனித குலத்துக்கு உதவும் மரங்களை நாசப்படுத்தியது கோபத்தை தூண்டியது. கோபம் சாபமாக மாறியது.
அடே மூடனே, உனக்கு உன் உடல் வலிமையின் மீது ஆணவமா? அழியட்டும் ஆணவம், அழியட்டும். உன் உருவம் தெரியாமல் போகட்டும்.
என்ன இது? முனிவரே, மன்னித்து விடுங்கள் முனிவரே, என்னை மன்னித்து விடுங்கள், மன்னித்து விடுங்கள். அறியாமல் செய்துவிட்டேன், மன்னித்து விடுங்கள். குலத்தலைவி ஆகுமாம் குணம் தங்களுக்கு தெரியும், மன்னிப்பது பெரியோர் குணம், அதுவும் தங்களுக்கு தெரியும். கருணை காட்டுங்கள் முனிவரே, கருணை காட்டுங்கள். மன்னித்து விடுங்கள் முனிவரே, மன்னித்து விடுங்கள். சாபத்தை மாற்றுங்கள், கோபத்தை கைவிடுங்கள் முனிவரே. என் மீது இரக்கம் காட்டுங்கள், என் மீது இரக்கம் காட்டுங்கள்.
புத்தி வந்ததா? முனிவன் சாபம் பொய்யாகாது. என்ன செய்ய? பாவம், உன் குற்றத்தை உணர்ந்து அழுகின்றாயே, உனக்கு விமோச்சனம் உண்டு. நான் கொடுத்த சாபத்தின் விளைவாக உனக்கு வந்த இந்த உருவமற்ற நிலை துவாபர யுகம் வரை இருக்கத்தான் செய்யும். அப்போது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனின் திருவடிப்பட்டு உனக்கு விமோச்சனம் கிடைக்கும்.
ராதே, என்னை பற்றி நான் எண்ணுவதே இல்லை. பக்தன் கொடுத்த ஒரு வாக்கு பலனற்று போக விடலாமா? முனிவர் கொடுத்து விட்டார் வாக்கு, செயல்படுத்துகிறேன் நான்.
பிரபு, தாம் நினைப்பது நடக்கிறது.
முக்கியமான செய்தியை சொல்லத்தான் உங்களை இங்கு அழைத்தேன். மாமுனிவர் கர்கர் நாம் நடத்தும் வேள்வியில் பூர்ணாகுதி சமயத்தில் இங்கே வாழ்த்த வரப்போகிறார். நந்தகோபரே, அந்த சமயத்தில் அவர் தேவி ரோகிணியின் மைந்தனுக்கு பெயர் சூட்டி வைத்தால் பெருமைக்குரியது. அவர் யாதவர்களின் குலகுரு. அதனால் இந்த சுபமான நிகழ்ச்சியை அவர் நடத்தி வைத்தால் சிறப்பாயிருக்கும்.
பொருத்தமாக சொன்னீர்கள் குருதேவா. இதை கேட்டால் ரோகிணி தேவி மிக்க மகிழ்ச்சி அடைவார்.
இந்த மகிழ்ச்சியை இன்னும் இருமடங்காக்கினால்?
என்ன குருதேவா?
உங்களுக்கு தெரியும், இந்த உலகத்திலே மாமுனிவர் கர்கருக்கு ஈடாக யாரும் இல்லை. அவர் பகவான் சங்கரரின் சீடர், சிறந்த பிரம்மஞானி, வேதாந்த வித்தகர். முக்காலத்தையும் அவர் உணர்ந்தவர். ஜோதிடத்தை நல்ல முறையிலே எழுதியிருக்கிறார். அந்த மகாத்மாவை மனப்பூர்வமாக நான் வணங்குகிறேன். எப்படியாவது இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி தங்கள் திருக்குமாரனுக்கு பேர் சூட்டி வைப்பதை அந்த தெய்வீக முனிவரின் அருளாசியோடு நடத்தினால் அதன் பெருமையே பெருமை.
குருதேவா, நன்மையே நினைக்கிறீர்கள், நலம் தரும் மார்க்கமும் சொல்கிறீர்கள். உங்கள் வாழ்த்துக்களால் வாழ்கிறோம் நாங்கள். இதுவே உங்கள் ஆணை என்றால் நான் இதற்காக நேரில் சென்று வேண்டிக் கொள்ளுகிறேன்.
அப்படியே நினைப்பது நடக்கும். அவரும் ஏற்றுக்கொள்வார்.